இந்த பாட்டும் ஒரு மாதிரியான பாட்டாக தான் இருக்குது. பாட்டை பாட்டை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, பாட்டை பாட்டாக மட்டும் பாருங்கள்.
ராக்கோழி கூவையில ராசாத்தி வாழையில, ராக்கோழி கூவையில என் ராசாத்தி நீ இல்லை. தவிக்கிறேன் ஐயையோ துடிக்கிறேன், ஐயையோ தவிக்கிறேன் துடிக்கிறேன். என் மச்சான் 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 ஆசை வச்சான் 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 வச்சான். ஏ மச்சான் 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 ஆசை வச்சான் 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 வச்சான். ராக்கோழி கூவையில் என் ராசாத்தி நீயும் இல்லை. நீராடும் நேரத்துல நான் பார்த்த மோகத்துல நாணத்தின் ராகத்துல நான் செய்தேன் நாலாபன. ஈரம் பட்ட மேனியில நானும் பட்ட தோஷம் இல்லை. வாயண்டி கிட்ட வாயண்டி தாயண்டி ஒன்ன தாயண்டி. கொஞ்சம் இடத்தான் விட்டு விட்டா மெல்ல இடத்தான் பிடிப்பீங்களே. நீயே வெட்கத்தை விட்டு விட்டா நானும் சொர்க்கத்தை தொட்டுடுவேன். ராக்கோழி கூவையில ஒரு ராசாத்தி நானு வந்தேன். உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ உத்தரவு இப்போதில்லை, தொந்தரவு தாங்கவில்லை. ஏ உச்சி முதல் பாதம் வர இச்சை வேண முத்தம் இட்டதொருந்தா இதழில் உருந்தா நானும் தான் சுவைக்க வெறுந்தா. பூந்தோட்டத்தை உலுக்கி விட்டா பூவா கொட்டுமே மாலை கட்ட. ஏழில் தோட்டத்தை சுத்தி வந்த ஒன்று கிட்டல நானும் கட்ட. ராக்கோழி கூவையில் ராசாத்தி நானு வந்த. ராக்கோழி கூவையில் ராசாத்தி நீயும் வந்த. தவிக்கிறேன் ஐயையோ துடிக்கிறேன், ஐயையோ தவிக்கிறேன் துடிக்கிறேன். என் மச்சான் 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 ஆசை வச்சான் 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 வச்சான். ஏ மச்சான் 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 ஆசை வச்சான் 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 வச்சான்.